டிராக்டர் டெக் சேனல் தொடர்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சூராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் நார்மல் பிரேக் நார்மல் ஸ்டரிங் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வருங்க வண்டியுடைய புக்கு கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது கீர் ஆயில் மாற்றிருக்காங்க இன்ஜின் ஆயிலும் மாற்றிருக்காங்க கிர்லோஸ்கர் இஞ்சினுங்க வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டைக்கு பக்கத்தில் இருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே